அண்ணா ஃபஸ்ட்லேருந்து சொல்லிடுங்க
சொல் டாபிக் சொல்லிடுங்க.
ஒரு நிமிஷம், ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
ம் ஃபஸ்ட்லேருந்து டாபிக் சொல்லி ஆரம்பிச்சிருங்க. கிரக வேதை.
ஸ்டார்ட் பண்ணலாமா சார்?
ஸ்டார்ட்.
இப்போ graha vedhai இதில் ரொம்ப மெயினாக நம்ம பார்க்க வேண்டிய தனப்பத்தில் நம்ம பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இது இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ இந்த மாதிரி சூரிய நட்சத்திரங்கள்லாம் ஒருத்தர் பிறந்திருக்காங்க வைங்களேன், ஒரு சூரிய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. இப்போ ஹோரையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. இப்போ இந்த சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குரு ஓரை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு இது வேதை, கிரக வேதை இதுக்கு பேர். சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குரு ஓரையில் எதுவும் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. இப்போ சூரிய நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க, மனைவி வந்து குரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க, இவங்க போய் இவங்ககிட்ட பணம் கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகுங்க, இந்த நட்சத்திரங்கள் வேதையாக இருக்கிறனால பணங்கள் வந்து தங்குறதில்லை நிறைய பேருக்கு. இது ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் தான், நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போது இந்த மாதிரி சூரிய ஓரையில் பிறந்திருப்பாங்க, மனைவி குரு ஓரையில் பிறந்திருக்காங்க அப்படின்னா நீங்கள் கணவர் சம்பாதிச்ச பணத்தை மனைவிட்டு கொடுப்பாங்க, அந்த பணம் வீட்டில் தங்குறதே இல்லை. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் எல்லா கிரகங்களும் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு பணத்தை வந்து வேதையாக இருக்கும். அப்போ வந்து கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிறது இந்த மாதிரியான ஓரைகளை நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. கிரக ஓரைகளை பயன்படுத்த சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குரு ஓரை பயன்படுத்தக்கூடாது. செவ்வாய்க்கு செவ்வாயே ப வேதை, சுக்கிரன் சந்திரனுக்கு ராகு வேதை, சனிக்கு சுக்கிரன் வேதை, புதனுக்கு கேது வேதை, கேதுக்கு புதன் வேதை. ஸோ இந்த மாதிரி நட்சத்திரங்கள்லாம் நீங்கள் பார்த்து கவனமாக இருங்க. கணவன் மனைவியில் இந்த மாதிரி இருந்தால் பணத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு தட்டில் ஒரு வெத்தலை பாக்கு வச்சு பணத்தை அதில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கொண்டு நீங்கள் பீரோவில் வைக்கலாம். நேரடியாக மனைவி கையில் கொடுக்காம அந்த மாதிரி கூட செய்யலாம். இது வந்து ஒரு சின்ன விஷயந்தான், நம்ம பார்த்துக்குங்க. கணவன் கணவன் மனைவி கிரக வேதைகளாக அமைஞ்சிருவாங்க, பார்க்க மோஸ்ட்லி பார்க்கறதில்ல. ஆனால் அமைஞ்சிட்டா சில பேர்லாம் காதல் திருமணங்கள்லாம் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் அமைப்புகள் வந்துடுது, தெரிஞ்சோ தெரியாமலாம் வீட்டுக்குள்ளே வந்துடுது. இந்த மாதிரி கிரக வேதைகள் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணணும், பணம் கொடுக்க மனைவி கையில் பணம் கொடுக்க வேண்டியிருந்தால் கோயிலுக்கு வந்து தீபதானம் பண்ணுங்க. கோயிலில் கொண்டு போயிட்டு தீபம், திரி, எண்ணெய் இந்த மாதிரிலாம் நீங்கள் தானம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த கிரக வேதை விலகி நீங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக வாழ முடியும். அதே மாதிரி பாலகணபதி, பால திரிபுர சுந்தரி, இந்த மாதிரி பால தெய்வங்கள் எல்லாத்தையும் பாலமுருகன் வழிபாடுகள் கண்டிப்பாக இந்த கிரக வேதைகள் இருக்கு. அவங்க வீட்டுக்குள்ளே கிரக வேதைகள் இருப்பாங்க. அப்பா மகன் இருக்குது, அம்மா மகள் இருக்கு, அம்மா மகள் இருக்குது, அம்மா பையன் இருப்பாங்க. இந்த மாதிரி கிரக வேதைகளோட வீட்டில் குழந்தைகள் இருப்பாங்க. குழந்தைங்க சம்பாதிச்சு கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுப்பாங்க, பணம் தங்காது.
கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் செலவுகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி கிரக வேதைகள் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டிலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா ஒருத்தர் கையில் ஒருத்தர் பணம் கொடுக்கும்போது சிக்கல்கள் வருது. மனைவி கையில் கணவனோ, கணவன் கையில் மனைவியோ, பையன் சம்பாரிச்சு அப்பாட்ட கொடுப்பான், அப்போ கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி நடக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கோயிலுக்கு தீபம், எண்ணெய், திரி இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம் கோயிலுக்கு. அப்போ செய்யும்போது இதுலேருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வர முடியும். பாலகணபதி, பாலமுருகன், பால திரிபுர பால திரிபுர சுந்தரி, இந்த மாதிரி வழிபாடுகள், பால தெய்வங்கள் எல்லாமே உங்களுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் கூட வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். அப்போ இந்த மாதிரி தாம்பூலம் வச்சு, தாம்பூலம் இல்லை அப்படின்னா நீங்கள் சும்மா ஒரு தட்டில் வச்சுட்டு சூடத்தை சுற்றி போட்டுட்டு நீங்கள் அந்த பணத்தை கொண்டு போய் மறுபடியும் வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். நேரடியாக கையில் கொடுக்காம அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இதுலேருந்து வரலாம். கிரக வேதை ரொம்ப முக்கியம். ஏன்னா வீட்டில் இந்த மாதிரி கிரக வேதைகளோட நம்ம இருக்கிறோம். அப்போ ஒருத்தர் ஒருத்தர் மூலம் ஒருத்தர் பணம் பரிமாற்றம் நடக்கும்போது இந்த சிக்கல்கள் கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கும். ரொம்ப முக்கியமானது நம்ம பார்க்க போகிற சாப்டர் வந்து காலப்பகை.